காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 331. ஈஸ்வர கிருபை. மகாசக்தனான ஈஸ்வரன் கிருபை இங்கெல்லாம் தான் வருகிறது. மாயையால் இந்த ஜீவனையும் லோகத்தையும் தோற்றுவித்தவன் அவன்தான். அந்த மாயா சிருஷ்டிகளில் ஒன்றேயான மனஸ் தான் ஒன்றிலே இழுபடணும் அடங்கணும் என்று ஆசைப்பட வேண்டுமானால் முடியுமே தவிர தன்னைத்தானே அப்படி பண்ணிக்கொள்ள முடியாது. அதன் ஸ்வபாவமே சஞ்சலம் என்று இருக்க அது எப்படி தானே அடங்க முடியும்? சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண என்று அர்ஜுனன் சொன்னபோது, ஆமாம், சம்சயமே இல்லாமல் அது சஞ்சலமானதாகவும் அடக்க முடியாததாகவும் தான் இருக்கிறது என்று பகவானும் ஒப்புக்கொள்கிறாரே. அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் சலம். ஆகையால் உடனேயே அவர் அப்பியாசத்தாலும் வைராக்கியத்தாலும் நாளாவட்டத்தில் அதை அடக்கலாம் என்று சொன்னபோதிலும் இந்த அப்பியாசத்தை பண்ணும்படியாகவும் அந்த மனஸ் ஜீவனை விட்டால்தானே முடியும். சஞ்சல ஸ்வபாவம் உள்ள அது அப்படி விடுமா? அதே மாதிரி வைராக்கியத்தை இவன் பழக்கிக் கொள்வதற்கும் ஆசாமயமான அது அனுமதிக்குமா? இதற்கெல்லாம் ஒரே பதில்தான் ஈஸ்வர கிருபை. ஐயோ பாவம், இந்த சஞ்சல மனசை கொண்டும் ஜீவன் இப்படிப்பட்ட சாதனையில் இறங்கி இருக்கிறானே என்று ஈஸ்வரன் தான் இறங்கி அவனுடைய மனசை அடக்க பண்ணி உள்ளே இழுபட வைத்து அப்பியாச வைராக்கியங்களில் ஜீவன் தீவிரமாகும்படி அருள் செய்வது. ஜீவன் மாதிரி இல்லாமல் ஈஸ்வரன் மனசுக்கு மேற்பட்ட சக்தி. அதனாலே அவனுடைய கிருபையில்தான் மனஸ் அடங்க முடியும். அது தன்னைத்தானே அடக்கிக் கொள்ளவில்லை. ஈஸ்வரன் தான் மாயை கலப்பற்ற தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்திலே ஜீவ மனசை வசப்படுத்தி வைக்கிறான். பிரயாசை பிரயத்தனம்தான் ஜீவன் செய்யக்கூடியது. அதற்கு மேலே மாயா நாடகத்தை பண்ணினவன்தான் சித்தியை அருள வேண்டியவன். ஆனபடியால் ஓயாமல் வேலை பண்ணிக்கொண்டே உள்ள மனஸ் எப்படி வேலையே பண்ணாததும் தனக்கு அப்பாற்பட்டதாயும் இருக்கிற ஆத்மாவிலே கரைந்து போக முடியும் என்று தர்க்க ரீதியில் கேட்பதில் அர்த்தமில்லை. அதைத்தானே மாயை இதுவாக்கியிருக்கிறது. இதே மாதிரி திரும்ப இது அதுவாக ஆகவும் இடம் கொடுத்து தான் விலகி போய்விடுகிறது. மனசால் ஆத்மாவை பிடிக்க முடியாது. ஆனால் நமக்கு தெரிந்தது நம்மை சதா சர்வகாலமும் இறுக்கி பிடித்து கொண்டிருப்பது இந்த மனஸ்தான். அதனால் இதை வைத்து கொண்டுதான் நாம் பிரயாசை பிரயத்தனம் சாதனை செய்தாக வேண்டும். மனசினால் முடியக்கூடியது உபதிரவம் பிடித்த தன்னை எப்படியாவது தொலைத்து தலைமுழுகிவிட்டு உபதிரவமே இல்லாத ஆத்மாவாக ஆகிவிட வேண்டும் என்று நினைப்பதுதான். தன்னால் முடிந்த இந்த நினைப்பை அது விடாமல் வைராகியத்தோடு அப்பியசித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்புறம் கிருபை என்று ஒன்று இருக்கிறதோ இல்லையோ, அது பாக்கி வேலையை பார்த்து கொண்டுவிடும். மனசை இல்லாமல் பண்ணி ஆத்ம சாட்சாத்காரத்தை அது அனுகிரகம் செய்துவிடும். இதைத்தான் பகவான் தத பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம், ஈஸ்வர கிருபையால் உயர்ந்த சாஸ்வதமான சாந்த நிலையை அடைவாய் என்று சொன்னார்.